கீழே தான் இன்னைக்கு நடக்குது அப்படின்னு சொல்றது 1% கீழே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு புரிதலுக்காக தெரிந்து கொண்டால் போகும். ஆக செட்டில்மெண்ட் என்பது முடிஞ்சு விட்டது. சரி, இந்த செட்டில்மெண்ட்ல மொத்தம் ஒரு 4 சட்டம் இருக்கு. இப்போ நான் இப்ப சொன்னேன் இல்லையா சார், மிராசுதாரர்ல ஒரு மாதிரி இருந்தது, பாண்டிச்சேரியில ஒரு மாதிரி இருக்கு சார், தஞ்சாவூர்ல ஒரு மாதிரி இருக்கு, தமிழ்நாடுல பல்வேறு விதமா இருக்குதுன்ட்டு. இவையெல்லாம் எந்த சட்டத்துல பேசப்படுது? இவையெல்லாம் எந்த சட்டத்துல பேசப்படுதுன்னா நீங்க நெட்ல பாத்துக்கலாம். எஸ்டேட் ஆக்ட் 1908. இந்த ஆக்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டும் வருது இதே வருஷம். ஆக எஸ்டேட்டுகளை பத்தி அதற்கு முன்னாடி பல ஆக்டுகள் இருக்கிறது. நமக்கு ஃபைனல் பண்ணது 1908. அந்த ஆக்டுக்கு முன்னாடி நிறைய ஆக்டுகள், எஸ்டேட் ஆக்டுகள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் இது செப்பனிட்டு சரிபார்த்து சீராக்கி சரியாக்கி நேராக்கி நிமித்த வேண்டியவர்களை நிமித்தி சரி செய்ய வேண்டியதெல்லாம் சரி செய்து அது வந்து இந்த 1908 உருவாகும். அப்போ நீங்க சட்டத்திற்குள்ள உள்ள ஆழமா போக தேவையில்ல, ஒரு புரிந்து கொள்ள வேண்டியது. இப்ப நான் என்ன சப்ஜெக்ட் இப்ப பேசணும்னோ இந்த சப்ஜெக்ட் எல்லாம் 1908க்கு முன்னாடி 8 ஆக்டுகள்ல உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக இருக்குது, இதெல்லாம் இருக்கு. ஆக அது நீங்க தாராளமா 1908 ஆக்டுக்கு இறுதியா நான் சொல்றேன். முதல் ஆக்ட் எது தெரியுமா? 1802 சாஸ்வத லிமிடெட், சாஸ்வத ஆக்ட், பர்மனன்ட் செட்டில்மெண்ட். அப்போ 1802ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சட்டம் போடுறாங்க. 1802ல ஒரு சட்டம், 1820ல சட்டம், 64ல சட்டம், 55ல சட்டம், இப்படி போடுறாங்க. ஆக 1802ல தான் வெள்ளைக்காரர் காலத்துல இங்க செட்டில்மெண்ட் ஆரம்பிக்கும். பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் 1972ல தான் செட்டில்மெண்ட் ஆகுது. அப்ப 1802ல பிரிட்டிஷ் இந்தியால செட்டில்மெண்ட் நடக்குது. பிரெஞ்சு இந்தியாவில 1978ல பிரெஞ்சுக்காரன் வெளியே போனதுக்கு அப்புறம் தான் செட்டில்மெண்ட் நடக்குது. பிரெஞ்சுக்காரன் வெளியே போகும்போது என்ன சொல்லிட்டான்னா, யாரெல்லாம் ரெஜிஸ்டர்டு ஹோல்டரோ அவங்களே இந்த நிலத்தை வச்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்போ ரெஜிஸ்டர் ஹோல்டர் இங்க பெரும்பாலும் வந்து ரெட்டியார் சமூகத்துல இருப்பாங்க. அங்க ஆதி திராவிடரோ அல்லது வன்னியரோ பூமியில விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நிலம் பட்டா கிடைக்காம போயிடுச்சு. அப்பதான் செட்டில்மெண்ட் சுதந்திரம் அடையுது. செட்டில் 1972ல செட்டில்மெண்ட்டை போட்டு செட்டில்மெண்ட்னா என்னன்னா, என்ன சொல்லுதுன்னா, பூமியில யார் உழுறானோ 30 ஆண்டுகளா செட்டில்மெண்ட் தேதி நடக்குது இல்லையா, அது வரைக்கும் அவன் உழுறானோ அவனுக்கு தான்ப்பா நிலத்தை கொடுப்போம். பட்டாதாரரா ஒருத்தர் இருப்பார்ல, அவருக்கும் நிலம் கொடுப்போம். ஒரு வாஸ்ட் லேண்ட் இருந்தா அவருக்கும் உடச்சு கொடுப்போம். 50 ஏக்கர் இருந்தா இவருக்கு ஒரு 25 கொடுப்போம், 10 கொடுப்போம், அவருக்கு கிராண்ட் கொடுப்போம். மற்றவங்களுக்கும் சாதாரண ஆட்களுக்கும் நாங்க உள்ளூர்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. அந்த காலத்துல குடிவார உரிமை இன்னும் நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த குடிவார உரிமையில என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப ஏற்கனவே அந்த கிராம ஒரு மிட்டாவோ ஒரு மிராசோ அல்லது ஒரு ஜமீனோ ஒரு இனாம்தாரரோ மேல்வார உரிமையில அவர் இருக்காரு. அவர் ஒரு எஸ்டேட் ஓனர், அவருக்கு கீழே தான் இவர் இருக்கிறார். அவர் தன்னுடைய நிலத்தை, அவர் தன்னுடைய விவசாய நிலத்துல அவர் ஏற்கனவே ஒரு குடி ரயத்து போலதான் இருக்கார். அதாவது விளையிறதுல மிட்டாவுக்கும் ஜமீனுக்கும் கொடுத்துட்டு அவர் இருக்கிறார். ஆனால் அந்த குடிவார உரிமையை அவர் வேறு யாருக்காவது காணாது வினிமய விக்கிரையை செய்வதற்கு அவருக்கு அதுல அருகதை உண்டு. அதனால அவர் பணம் வாங்கிட்டு யாருக்காவது கிரைய பத்திரத்துல அதை மாத்தி விட்டுருவார். அப்போ அவருக்கு என்ன உரிமை இருந்ததோ, என்ன பாத்தியதை இருந்ததோ குடிவார உரிமைதாரர் அதனை அவர் இன்னொருத்தருக்கு கிரையம் கொடுக்கிறார். அதே போல மேல்வார உரிமை இருக்கு இல்லையா, ஜமீன்தார், அவருக்கு கடன் ஆகி போச்சு. எண்ணூர்ல ஒரு ஜமீன் இருக்கு, சென்னையை ஒட்டி இருக்கிற, அது ஒரு துளுவ வேளாளர் ஜமீன் எண்ணூர்ல இருக்கு. இந்த துளுவ வேளாளர் ஜமீனுக்கு கடன் ஆகி போச்சு. அவரு இங்க கல்பாக்கம் அனல் மின் நிலையம் இருக்குல்ல, அவரு இங்க கல்பாக்கம் அனல் மின் நிலையத்துல இருக்கிற, இங்க இருக்கிற அந்த கல்பாக்கம் கிராமத்துல இருக்கிற ஒரு ஜமீனு கிட்ட அதை கிரையம் கொடுக்குது. அப்படின்னா என்ன சார், அப்ப அந்த கீழே பூமியில கீழே விவசாயம் பண்ணிட்டு இருக்கான்ல, அவனும் அதே இடத்துக்கு பத்திரம் போட்டுட்டு இருக்கு. ஆக ஒரே சர்வே நம்பர், அந்த பூமியில இருக்கிறவனும் கிரையம் கொடுக்குறான், அந்த மேல்வார உரிமையில இருக்கிற ஆளும் கிரையம் கொடுக்குறான். அந்த மிராசு இந்த மிராசு அந்த ஜமீன் இந்த ஜமீன் கிரையம் கொடுக்கும் பொழுது ஒட்டுமொத்த ஏரி ஆறு கெனாலு புறம்போக்கு வாக்கா வரப்பு கட்டு எல்லாத்தையும் சேர்த்து கிரையம் கொடுக்குது. ஏன்னா அது அவருக்கான உரிமை. அப்ப நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இப்போ எஸ்டேட்டுக்கு ஆக்ட் இருந்த காலங்கள்ல, எஸ்டேட் ஆக்ட் இருந்த காலங்கள்ல குடிவார உரிமைதாரர்கள் குடிவார பத்திரங்களை வைத்திருப்பார்கள். அப்ப ஒரே நிலத்திற்கு 2 பத்திரம் இருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கணும். கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு ஆளுக்கு, டாப் ஃப்ளோர் ஒரு ஆளுக்கு, கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு ஆளுக்கு, டாப் ஃப்ளோர் ஒரு ஆளுக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படி இருந்தது சார். இது தமிழ்நாடு முழுக்க இருந்துச்சானா? இல்ல. தமிழ்நாடு ஒரு 16,000 கிராமம் போட்டீங்கன்னா இதுல ஒரு 5,000 கிராமம்.
ஏன்னா எஸ்டேட் கிராமங்கள் இது போல கிராமங்கள் எல்லாமே 5ல 2 கிராமம், மீதி 3 கிராமம் அப்பவே வெள்ளைக்காரன் காலத்திலேயே நேரடியா ரயத்து அரசு ஊழியர் மூலமாக வரியை வாங்கிக்குவாங்க. அரசு ரயத்து நேரடியாக வாங்கிக்குவாங்க வெள்ளைக்காரன் காலத்துல. அப்ப நான் இப்ப பேசுறது இந்த 5000 கிராமம் தான், 16,000 கிராமத்துல ஒரு 5000 கிராமத்தான் நான் இப்ப பேசுறேன் இந்த செட்டில்மெண்ட். ரைட். இப்போ இப்படி 2 பத்திரம் இருந்தது அப்படின்ற நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்ப இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? இதுல நீங்க தெரிஞ்சு இதை பேச இந்த செட்டில்மெண்ட்னா இந்த கிராமங்கள் எல்லாம் ஒரு யூனிஃபார்மான ஒரே ஓனர் வரணும், பூமியில இருக்கிறவங்களை படி ஓனர் வரணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் செட்டில்மெண்ட் ஆவணம். அது தமிழ்நாடு எஸ்டேட் ஒழிப்பு மற்றும் ரயத்துவாரியாக மாற்றும் சட்டம் 26/1948. இதுதான் முதல் ஆக்ட். 26/1948 Tamil Nadu estate abolition and Ryotwari conversion, அதுக்கு பேரு ரயத்துவாரியாக மாற்றும் சட்டம். இது முதல் சட்டம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக செட்டில்மெண்ட் ஆவணம் ஒரு சட்டத்தின் அடிப்படையில தான் உருவாகுது. அது எந்த சட்டத்தின் அடிப்படையில உருவாகுது என்றால், இந்த நான் சொன்னேன் இல்லையா, தமிழ்நாடு ஆதீனங்கள் எஸ்டேட், ஆதீனம்னா எஸ்டேட் ஒழிப்பு மற்றும் ரயத்துவாரியாக மாற்றும் சட்டம் 26/1948. அதற்கு பிறகு தமிழ்நாடு இனாம் எஸ்டேட். முதல்ல பேசுறது எஸ்டேட், ரெண்டாவது பேசுறது தமிழ்நாடு இனாம் எஸ்டேட் 26/1963 அபாலிஷன் ஆக்ட் 26/63. அதற்கு பிறகு தமிழ்நாடு மைனர் இனாம் ஒழிப்பு சட்டம், Tamil Nadu MI act, Tamil Nadu minor இனாம் ஒழிப்பு சட்டம். முதல்ல எஸ்டேட், எஸ்டேட்னா ஜமீன் எஸ்டேட். ரெண்டாவது இனாம் எஸ்டேட், அது 1963. மூணாவது மைனர் இனாம் எஸ்டேட், அதுவும் வந்து 1963. அப்ப 3 எஸ்டேட் அபாலிஷன் ஆக்டுகள் படி அப்ப அங்க பல்வேறு நில நிர்வாக முறைகள் இருந்திருக்கிறது. அதுல அதை யாராவது உரிமையை ஒழிச்சு அதன் அடிப்படையில அவர்கள் பட்டா கொடுக்குறாங்க. இதுவே அடுத்ததா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப கரண்ட்ல நடந்துக்கிறது கூடலூர் ஜன்மம் எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட். இது வந்து நீலகிரியில இருக்கின்ற இன்னைக்கும் நான் நடந்துகிட்டு இருக்க செட்டில்மெண்ட்னு சொல்றேன். இந்த 3 தமிழகம் முழுக்க இருக்குது. இந்த 3 தமிழகம் முழுக்க இருக்குது. இந்த ஊட்டியில இருக்கிறதுக்கு பேரு இந்த கூடலூர், பந்தலூர்ல இருக்கிறதுக்கு பேரு கூடலூர் ஜென்மம் எஸ்டேட் ஆக்ட்.
அதற்கு பிறகு நீங்க கன்னியாகுமரி பக்கம் எல்லாம் போயிட்டீங்கன்னா அது கேரளால இருந்து வந்த பகுதி. அதனால அங்க மைனர் இனாம் எஸ்டேட் ஆக்ட் அது வேற. நான் சொன்னேன்ல கத்திரிக்காய் தான், அது கொஞ்சம் வேற வேற கலர்ல இருக்குன்ட்டு. அதே போல அதெல்லாம் மைனர் இனாம் தான், minor inam estate abolition act தான். ஆனா அங்க கன்னியாகுமரிக்கெல்லாம் போகும்போது அது வேற வேற பேர்ல வந்துருது. ஸ்ரீபாதம் மைனர் இனாம் எஸ்டேட், அங்க ஸ்ரீபாதம்னு ஒரு நிலம் இன்னைக்கும் இருக்குது, அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு. அப்ப அந்த ஆக நீங்க அது ஒரு மைனர் இனாமோட குழந்தைங்க வேறு வேறு வகையான வடிவம்னு பாத்துக்கலாமே, வேற ஒண்ணும் இல்லை. ஆக மொத்தமா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது estate abolition act, Inam estate abolition act, minor inam abolition act, இந்த மூணின் படிதான் தமிழகம் முழுக்க பெரும்பான்மையாக அனைத்து கிராமங்களிலும் இருக்கு. சார் 16,000 கிராமத்துல 5,000 கிராமம் தானே நீங்க சொன்னீங்க எஸ்டேட் கிராமம்ட்டு. அது வந்து பாத்தீங்கன்னா எஸ்டேட் கிராமம், இனாம் எஸ்டேட் கிராமம், இது ரெண்டும் சேர்த்ததுதான் எஸ்டேட் கிராமம், இனாம் எஸ்டேட் கிராமம். அதாவது அந்த கிராமமே எஸ்டேட் ஜமீன், அந்த வில்லேஜே ஜமீன், அந்த வில்லேஜே வந்து இனாம் எஸ்டேட், இனாம்தாரர் எஸ்டேட் அப்படின்னா அது இந்த ரெண்டு ஆக்ட் படி உட்காரும். மீதி 10,000 கிராமம் இருக்கு சார், வெள்ளைக்காரனும் மக்களும் நேரடியா இருக்காங்களே, 10,000 கிராமம் இருக்குது. ஆனா அங்கெல்லாம் சிறு சிறு துண்டு நிலங்கள், 100 ஏக்கர், 50 ஏக்கர், 20 ஏக்கர் எல்லாம் மைனர் இனாம்களாக அங்கு நிறைய பேர் அந்த நில உரிமையை வைத்திருந்தார்கள். மைனர் இனாம்களாக நிறைய பேர், அதற்கு ஒன்றிற்கும் மேற்பட்டவர்கள், இடையீட்டாளர்கள் அனைவரும் அந்த நிலத்துல இருந்தார்கள். இன்று வக்போர்டாக இருக்கட்டும், இன்று HRNC டிபார்ட்மெண்டாக இருக்கட்டும், அவர்கள் எங்களுடைய நிலங்கள் லட்சக்கணக்கான ஏக்கர், 4 லட்சம் ஏக்கர் HRNC சொல்லுது, இவங்க ஒரு 1.5 லட்சம் ஏக்கர் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு இனாம் நிலங்களாக கிடைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இவையெல்லாம் எதுனா இந்த மைனர் இனாம் எஸ்டேட்டுக்குள்ள. இன்னைக்கு நீங்க கோயில் சிக்கல், இன்னைக்கு வந்து மசூதி சிக்கல் அப்படின்னாலே நீங்க இந்த மைனர் இனாம் சட்டத்தை தான் நீங்க படிக்கணும், அந்த செட்டில்மெண்ட் ஆவணங்களை தான் படிக்கணும். வழக்காடுவதற்காக இருக்கட்டும், பிரச்சனையில மனு கொடுப்பதற்காக இருக்கட்டும், அவர்களுக்கு இதுல பாத்தியதை இல்லை, கோயில் எனக்கு பாத்தியதை இல்லைன்னு வெளியே சொல்லுவதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி அதற்கு இது நீங்க பார்க்கணும். இப்போ இந்த மூன்று சட்டத்தின் அடிப்படையில் வெளிவருகின்ற குழந்தைக்கு பேர் தான் செட்டில்மெண்ட் ஆவணம், வேற ஒண்ணும் இல்லை. இந்த மூன்று சட்டத்தின் அடிப்படையில் யாரு இந்த லேண்டுக்கு ஓனர், யாரு இந்த லேண்டுக்கு பட்டாதாரர், ரயத்து பட்டாதாரர் என்று சொல்வதற்கு பேர் தான் வந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகணும். செட்டில்மெண்ட் ஆகணும்னா அது மேஜர் இனாம் செட்டில்மெண்டாக இருக்கலாம், மைனர் இனாம் செட்டில்மெண்டாக இருக்கலாம், எஸ்டேட் ஜமீன் ஒழிப்பு செட்டில்மெண்டாக இருக்கலாம். ஆக மொத்தம் இந்த மூணு செட்டில்மெண்ட் அடிப்படையில தான் அந்த செட்டில்மெண்ட் ஆவணம் இருக்கும். அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தோட ஆப்பதிவேடு மட்டும் இன்னைக்கும் கலெக்டர் ஆபீஸ்ல கிடைக்கும். அந்த செட்டில்மெண்ட் ஆபீஸ்ல இருக்கிற ஆப்பதிவேட்டுல என் பேர் வந்துருச்சு சார், அதுக்கு நான் தான் ஓனர் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கலாம், பண்ணலாம். ஆனா நீதிமன்றம் போகும்பொழுது இது மட்டும் பத்தாது, உனக்கு தான் வந்ததுன்ற டைட்டிலை நிரூபிப்பதற்கு அந்த செட்டில்மெண்ட் உத்தரவை கொடு. தாசில்தார் செட்டில்மெண்ட் ரெக்கார்டு அதுக்கு பேர். செட்டில்மெண்ட் தாசில்தார் கொடுப்பது. நீங்க இப்ப நினைக்கிற இப்ப இருக்கிற இந்த நம்ம ரெகுலர் தாசில்தார் இருக்காருல்ல, ரெகுலர் தாசில்தார் தான் கொடுக்குறாருன்னு நினைச்சிடக்கூடாது. தாசில்தார் செட்டில்மெண்ட் ரெக்கார்டு என்றால் செட்டில்மெண்ட் தாசில்தார் கொடுப்பது, அதுதான் வந்து அந்த பட்டாதாரருக்கான டைட்டில். அப்போ நீதிமன்றங்கள் அதனை கொடுத்தா மட்டும்தான் செட்டில்மெண்ட் உத்தரவு, உதாரணம் சொல்லணும்னா அதுக்கு பேர் செட்டில்மெண்ட் உத்தரவு, டைட்டிலை நிரூபிப்பதற்கு பயன்படுகிறது. ஆக இதுதான் வந்து.